கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் அருள்பாலிக்கக்கூடிய இந்த புனிதமிக்க ரமலானில அல்லாஹுவை வணங்கியவர்களாகவும் தொழுதவர்களாகவும் அவனை நினைவு கூர்ந்தவர்களாகவும் அவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாகவும் நாம் எல்லாம் அல்லாஹுடைய ஆலயத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தியதெல்லாம் அவனுடைய திருமறை குரானை இறக்கியதால் தான் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான் என்று தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த திருமறை குரான் எத்தனை பெரிய மகத்துவம் மிக்கது என்பதையும், அந்த திருக்குரான் முழுவதும் சொல்லப்படக்கூடிய செய்தியாக ஒரே செய்தியாக அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும், அவனுக்கு யாதொன்றையும் இணை வைக்கக்கூடாது, அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்ற செய்தியை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக அதில் இன்றைய செய்தியாக நாம் பார்க்க இருப்பது அல்லாஹுவை அஞ்சுவது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் அவரவர்கள் அந்த இருக்கின்ற நிலைக்கு ஏற்ப ஒவ்வொன்றுக்கும் அஞ்சக்கூடியவர்களாக இருப்பதை பார்க்கின்றோம். பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் அஞ்சக்கூடியவர்களாகவும், பள்ளியிலே ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் அஞ்சக்கூடியவர்களாகவும், இப்படி பல நிலைகளிலே உள்ளவர்கள் அந்த சூழலுக்கு ஏற்ப ஏதோ ஒரு இடத்திலே யாரோ சிலருக்கு அஞ்சக்கூடிய நிலையில் இருப்பதை பார்க்கின்றோம். அதுபோலவே தான் அல்லாஹுக்கு அஞ்ச வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹுவை தவிர வேற எவருக்கும் அல்லாஹுக்கு அஞ்சுவதைப் போல அஞ்சக்கூடாது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்போ ஒரு ஆசிரியருக்கு அஞ்சுவது என்பது வேறு, பெற்றோர்களுக்கு அஞ்சுவது என்பது வேறு. ஆனால் அல்லாஹுக்கு அஞ்சுவது என்பது எல்லா நிலையிலும், இப்போ ஆசிரியர் தன்னை பார்த்து கொண்டிருந்தால்தான் அந்த மாணவன் அஞ்சுவான். பெற்றோர்கள் தன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த மாணவன் அஞ்சுவான். ஆனால் அல்லாஹுக்கு அஞ்சுவது என்பது அப்படி அல்ல. அல்லாஹ் எல்லா நேரமும் என்னை கண்காணித்து கொண்டிருக்கின்றான். நான் செய்ய தவறுகளுக்கு தவறுகள் என்ன செய்வான், அல்லாஹ் அதற்காக என்னை பிடித்து விடுவான் என்று அல்லாஹுவை அல்லாஹுக்கு நான் என்னுடைய உள்ளத்தில் நான் எண்ணக்கூடியதும் நான் வெளிப்படுத்தக்கூடியதும் அல்லாஹுக்கு அறியும், நான் மறைத்து வைத்திருப்பதும் வெளிப்படுத்தக்கூடியதும் அல்லாஹுக்கு அறியும். எனவே அல்லாஹ் என்ன செய்வான், என்னுடைய உள்ளத்தில் நான் தவறாய் ஒன்று நினைத்தால் கூட அந்த தவறுக்காக அல்லாஹ் என்னை குற்றம் பிடிப்பான். இதற்காக நாளை அல்லாஹ்விடத்திலே நான் பதில் சொல்ல வேண்டும் என்ற அச்சம் எப்படி அல்லாஹுக்கு மட்டும் வருகிறதோ அதுபோல் என்ன செய்யணும், அதை மற்ற மனிதர்களுக்கோ மற்ற பொருளுக்கோ அதுபோன்று நாம் அஞ்சினோம் என்றால் அது இணை வைப்பாயிரும். உதாரணத்திற்கு சில மந்திரவாதிகள் இருப்பாங்க. அந்த மந்திரவாதிகள் ஏதாவது சொல்லும்போது அவர்களுக்கு எதிராக ஒரு நியாயமான தர்க்க ரீதியான விஷயத்தை கேட்குறோன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் உள்ளவர்கள் அல்லது நண்பர்கள் மற்றவர்கள் என்ன செய்வாங்க, தேவையில்லாமல் அவன்கிட்ட போய் எதுக்கு கேள்வி கேட்குற, அவன் உனக்கு எதிராக ஏதாவது என்ன செய்வான், ஒரு சதியை செஞ்சிருவான், உனக்கு எதிராக இந்த மந்திரத்தை செய்து விடுவான், என்ன செய்யணும், அவனால் செய்ய முடியும் என்று நம்புவதையும் அப்படி செய்து உனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விடும் என்று மக்கள் சொல்வதை பார்க்கிறோம், பேசிக்கொள்வதை பார்க்கின்றோம். இது எப்படி அல்லாஹ் தான் நமக்கு ஒரு நன்மை நன்மையும் தீமையும் செய்ய முடியும் என்று நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்றோமோ அதுபோலவே இது போன்ற மந்திரவாதிகளும் சூனியக்காரர்களும் நமக்கு மிகப்பெரிய தீங்கை ஏற்படுத்த முடியும் என்று நம்ம என்ன செய்யறோம், நம்பி அதை அவர்களுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருக்கணும். இது போன்ற அச்சங்கள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அல்லாஹுக்கு மட்டும்தான் எல்லா நிலைகளும் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் மட்டும்தான் நான் எந்த நிலையில் இருந்தாலும் எனக்கு என்ன செய்ய முடியும், தண்டிக்கவோ என்னை நாளை குற்றம் பிடிக்கவோ முடியும். அல்லாஹுவை போல் என்ன செய்ய முடியாது, யாரும் என்னை கண்காணிக்க முடியாது. நான் அல்லாஹுக்கு அஞ்சுவதை போல எந்த பொருளுக்கும் எந்த மனிதருக்கும் அஞ்ச மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கணும். அப்படி அஞ்சினால் அது இணை வைப்பாக மாறிடும். அல்லாஹ் சில செய்திகளை குர்ஆன்ல சொல்கிறான். அஞ்சுவது குறித்து சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், இது போன்ற அச்சங்கள் இருக்கா இல்லையா, சில பொருள்களுக்கு, சில மந்திரவாதிகளுக்கு, சில ந நல்லடியார்களுக்கு, சில அறிஞர்களுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருக்குமா இல்லையா? இப்படி அஞ்சுவதை யார் நம்முடைய உள்ளத்தில் போடுறா அப்படின்னா சைத்தான் தான் கொண்டு போடுறான்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சொல்கிறான், மூன்றாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறான், சைத்தானே தனது நேசர்களை இவ்வாறு அச்சுறுத்துகிறான். எப்படி அல்லாஹ்வின் அடியார்களை சைத்தான் என்ன செய்யறான், இப்படி செஞ்சிருவான் அப்படி செஞ்சிருவான், ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், அச்சத்தை சைத்தான் தான் ஏற்படுத்துறான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அவர்களுக்கு அஞ்சாதீர்கள். யாரு? இது போன்ற யாரெல்லாம் மனிதர்களாக மனிதர்களோ அல்லது ஒரு பொருளோ நமக்கு ஒரு பயத்தை, நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அஞ்சுறோமா இல்லையா? அந்த அந்த அஞ்சுதலை நமக்கு உள்ளத்தில் போடுவது சைத்தான் தான். நீங்கள் என்ன செய்யாதீங்க, அது போன்ற அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யாதீங்க, அஞ்சாதீர்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் எனக்கே அஞ்சுங்கள்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ நம்ம அல்லாஹ் என்ன செய்யணும், அஞ்சுவதாக இருந்தால் அது அல்லாஹுக்கு மட்டும்தான். எல்லா நிலையிலும் என்னை இறைவன் குற்றம் பிடிப்பான், என்னை தண்டிப்பான், என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை என்ன செய்யணும், அதற்காக நான் அல்லாஹ்வை அஞ்சி நான் தவறுகளை விலகிக் கொள்கின்றேன், அல்லாஹ்வை அஞ்சியவனாக என்னை காரியங்களை அமைத்துக் கொள்கின்றேன் என்று ஒரு மனிதன் என்ன செய்யணும், அல்லாஹுக்கு மட்டும்தான் அதை கொடுக்கணும். வேற மற்ற மற்ற பொருளுக்கு அஞ்சக்கூடிய எண்ணம் நம்ம உள்ளத்தில் வந்தால் அது சைத்தான் கொண்டு போடுறான். அல்லாஹ் சொல்றான், அந்த சைத்தானுக்கு சைத்தான் போடக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு நீங்கள் அஞ்சாதீர்கள், நீங்கள் உண்மையான நம்பிக்கையாளராக இருந்தால் என்னை அஞ்சுங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதுபோலவே மூன்றாவது அத்தியாயம் நூற்றி இரண்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது ரொம்ப ஃபேமஸான வசனம், எல்லாரும் எல்லா உரைகளும் கேட்போம்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முஸ்லீம்களாக நீங்கள் என்ன செய்கிறாதீங்க, மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்தில் நீங்கள் அஞ்சவில்லை என்று சொன்னால் இஸ்லாம் என்ற அடிப்படை கோட்பானது வெளில போயிடுவீங்கன்னு அல்லாஹ் சொல்ல வரோம். அப்போ அல்லாஹுவை எப்படி அஞ்சணுமோ அதுபோன்று அல்லாஹுவை நம்ப அஞ்ச வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவதை பார்க்கின்றோம். அதுபோலவே மூணு ஒன்பதாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பி தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தும் கொடுத்து அல்லாஹுவை தவிர எவருக்கும் அஞ்சாதிருப்போரே அல்லாஹுவின் பள்ளிவாசல்களை நிர்வகிக்க வேண்டும், அவர்களே நேர்வழி நேர்வழி பெற்றோராக முடியும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இந்த உலகத்தில் மனிதன் வாழும்போது பள்ளிவாசலை நிர்வகிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்டவராக இருக்கான்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அஞ்சணும், வேற எதற்கும் அஞ்சக்கூடாது. ம மற்ற மற்ற இந்த சூனியம் நமக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடும், ஒரு மந்திரவாதியால் நமக்கு ஒரு என்ன செய்ய முடியும், ஒரு தாக்கத்தை, ஒரு அழிவை நமக்கு ஏற்படுத்தி, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விட முடியும். இப்படி என்றெல்லாம் இந்த உலகத்திலே அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு மனிதனுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடிய, நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அல்லாஹ் அல்லாத ஒருவருக்கு இருப்பதாக நினைத்து அஞ்சுவது என்பது இணை வைப்பில் கூட விட்டுறோம். மேலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஆறாவது அத்தியாயம் எண்பது எண்பத்தி ஓராவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் உங்களுக்கு எந்த சான்றையும் வழங்காதவற்றை அவனுக்கு இணையாக்குவதற்கு நீங்கள் அஞ்சாத போது நீங்கள் இணை கற்பித்தவைகளுக்கு எவ்வாறு நான் அஞ்சுவேன் என்று நபியை நீ என்ன செய்யுங்க, அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அந்த செய்தி, அந்த வரலாறு எல்லாம் அங்கே சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் அறிந்த கூட்டத்தினராக இருந்தால் அச்சமற்றிருக்க அச்சமுற்றிருக்க அதிக தகுதி படைத்தவன் யாருன்னு கேளுங்க. இப்போ அல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த சிலைகளுக்கெல்லாம் விக்கிரகங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கு நீங்க பயப்படுங்க, அதுக்கு நீங்க அஞ்சுங்கள்னு இப்ராஹிம் கிட்ட சொல்றாங்க. அதுக்கு இப்ராஹிம் கேட்குறாங்க, அதுக்கு அஞ்ச வேண்டும்னு ஏதாவது அல்ல ஆதாரத்தை இறக்கி வச்சிருக்கானா, ஏதாவது சான்றுகள் உங்கள்கிட்ட இருக்கா? அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்ச மறுக்கிறீர்கள், நான் எப்படி இதுக்கு அஞ்ச மறுப்பேன், அதுக்கு இது இதற்கு நான் இந்த சிலைகளுக்கு நான் எப்படி அஞ்சுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த செய்தி எல்லாம் என்ன செய்யறான், இந்த குர்ஆன்ல சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதுபோலவே எப்படி அல்லாஹுவை அஞ்சுகிறோமோ அதே போல நேசிப்பதும் அல்லாஹ் மட்டும்தான் பிரத்யேகமாக நேசிக்கணும். நம்ம இந்த உலகத்தில் பல்வேறு நேசங்களை வச்சிருப்போம் எல்லாருமே. பெற்றோர்களை நேசிப்போம், பிள்ளைகளை நேசிப்போம், நண்பர்களை நேசிப்போம், இப்படி பல்வேறு நேசங்கள் இருக்கும். ஆனாலும் நேசம் என்பது அல்லாஹுவை நேசிப்பது போல் என்ன செய்யக்கூடாது, மற்றவர்களை நேசிக்கக்கூடாது. அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகின்றான், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபி சபீலிஹி. எப்படி அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் அல்லாஹுவின் பாதையில் அறப்போர் புரிவதையும் எப்படி நேசிக்கணும் தெரியுமா?
ஆபாவுக்கும் அபுனாவுக்கும் இஹ்வானுக்கும் அஸ்வாஜிக்கும் அசீரத்துக்கும் அல்லாஹ் சொல்லிபடி வரிசையாக பட்டியல் போறான். அல்லாஹ் உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய சகோதரர்கள், நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள், உங்களுடைய வீடுகள், இப்படி எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒரு எட்டு விஷயத்தை மனிதன் இந்த உலகத்தில் அதிகமாக நேசிக்கக்கூடிய எட்டு விஷயங்களை அப்படியே அல்லாஹ் பட்டியல் போட்டுட்டு சொல்றான். இவையெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கணும்? நீங்க நேசிக்கணும். இதையெல்லாம் எப்படி நேசிக்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹுவை விட, அவனுடைய தூதரை விட, அல்லாஹுவின் பாதையில் அறப்போரும் புரிவதை விட நீ என்ன செய்யக்கூடாது? நேசிக்கக்கூடாது. குடும்பமா அல்லாஹ்வன் வந்து அல்லாஹ் தான் நேசிக்கணும், நேசிக்க வேண்டும். வியாபாரமா அல்லாஹ்வின் தூதரா என்று வந்தால் அல்லாஹ்வின் தூதரை தான் நேசிக்கணும். இந்த உலகத்தில் இன்பமாக வாழ்வதா அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டு மடிவதா என்று வந்தால் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவதை என்ன செய்யணும்? விரும்பக்கூடிய மக்களாக இருக்கணும். அப்படி நீங்கள் விரும்பினால்தான் நீங்கள் ஒரு நல்ல சமூகம். அப்படி இல்லை என்று சொன்னால் பாவிகளின் சமூகத்திற்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர்வழி காட்ட மாட்டான் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கணும். அப்போ உச்சபட்சமாக இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் நேசிக்கணும் அப்படின்னா அல்லாஹ்வின் தூதர் தான் நேசிக்கணும். இது அல்லாஹ்வின் தூதர் உமர் ரலியல்லாஹு அந்த செய்தி எல்லாம் சொல்றாங்க, யார் அல்லாஹ்வின் தூதரையும் தன்னுடைய பெற்றோரை விட மற்ற எல்லாவற்றையும் விட அதிகமாக நேசிக்கவில்லையோ அவருடைய ஈமான் என்ன செய்யாது, பரிபூர்ணப்படாத சொல்றாங்க. இது உமர் ரலியல்லாஹு கேட்டு அல்லாஹ்வின் தூதரை அப்படியா, அப்படி வரமாட்டேங்குது, உள்ளத்தில் அப்படி ஒரு எண்ணம் வரலையே அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, அப்படி வரவில்லை என்றால் உங்கள் ஈமான் பலவீனம், நீங்கள் முழுமையான ஈமான் அடையாதுன்னு சொல்றாங்க. இது அல்லாஹ்வின் தூதர் சிறுகால ஒரு சிறு சில நாட்களுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு திரும்பி சொன்ன செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் வந்து என்னுடைய எண்ணம் எப்படி இருந்துச்சு, பெற்றோர்களை நேசிக்க வேண்டும், மற்ற மற்ற விஷயங்களை நேசிக்க வேண்டும் இருந்துச்சு. அவற்றையெல்லாம் மாற்றி அல்லாஹ்வின் உதவியால் இன்றைக்கு என்னுடைய முதல் நேசத்துக்குரியவன் அல்லாஹ், அதற்கு அடுத்த நேசத்திற்குரியவர் நீங்கள் தான் என்று சொல்வதை சொல்ல செய்தி பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அப்போ இந்த உலகத்தில் வாழும்போது அஞ்சுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு தான் அஞ்சணும். அது அல்லாஹுக்கு அஞ்சுவது போல பிற பொருட்களுக்கோ மனிதர்களுக்கோ அஞ்சினால் அது இணை வைப்பாகும். அதே போல் நேசம் வைப்பதாக இருந்தாலும் இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் மீது தான் நேசம் வைக்கணும், அவன் தூதர் மீது தான் நேசம் வைக்கணும். இதை தவிர்த்து நாம் வந்து மற்ற மற்ற பொருள்களை அல்லாஹ்வை விடவும் அவனுடைய தூதரை விடவும் நேசிப்போம் என்று சொன்னால் என்ன மிகப்பெரிய கேள்விக்குறி வந்தது இறை நம்பிக்கையில். இறை நம்பிக்கையின் கேள்விக்குறி வந்தால், இறை நம்பிக்கை பலவீனம் அடைந்தால், இறை நம்பிக்கை அல்லாஹ் தூதர் சொன்னதற்கு மாற்றமாக அமைந்தால் நாளைக்கு மாலை மறுமையில் என்ன ஆகும்? மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டும். எனவே என்ன செய்யணும்? அஞ்சுவதும் அல்லாஹுக்கு மட்டுமே இருக்க வேண்டும், நேசிப்பதும் அல்லாஹ்வும் தூதரையும் நேசிப்பதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.